Audio Jungle.
வணக்கம். அரியலூர் மாவட்டம் திருமானூர் ஒன்றியத்துக்குட்பட்டு கீழக்கவட்டாங்குறிச்சி கிராமத்தை சேர்ந்த தங்க சண்முகசுந்தரம் கூறுகையில், கீழப்பலூரில் மழைநீர் வழங்கி விழிப்புணர்வு நிகழ்வில் மழைநீர் உயிர்நீர் என வெறும் பாதைகளிலும் பேருந்திலும் லாரிகளிலும் தெருவெங்கும் எழுதப்பட்டிருக்கும் வேளையில் தான் சேமித்த மழைநீரை பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு வழங்கி வரும் இயற்கை ஆர்வலர் மருத்துவர் பச்சை மனிதன் தங்க சண்முகசுந்தரம் அவர்களுக்கு நன்கு அறிந்த சமூக ஆர்வலர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மழைநீரை பற்றி சிறப்பாக எடுத்துரைத்து அவர்களை நாடி சென்று மழைநீரை அருந்தி வாருங்கள், எத்தனை சுவையாக இருக்கிறது என்று தெளிவாக உங்களுக்கு தெரிய வரும் என நேரடியாகவும் வாகனத்தின் மூலமாகவும் சென்று விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருகிறார். இந்த மழைநீரை ஒரு லிட்டர் அருந்தினால் ஒரு வேளை சாதம் சாப்பிட்டது போல் வயிறு நிறைந்து விடுகிறது. மேலும் உடலுக்கும் இதமாகவும் சுகமாகவும் இருக்கிறது என்று இந்த மழைநீரை அருந்திய மக்கள் கூறுகின்றனர். அதனால் ஒவ்வொரு நபர்களும் தனது வீட்டில் மழைநீரை சேமிக்கும் நிலைப்பாட்டை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் என்று மருத்துவர் தங்க சண்முகசுந்தரம் விழிப்புணர்வை ஆங்காங்கே நடத்தி வருகிறார்.
கேழ்வாரத்தில் வந்து போஸ்டர் வச்சுருக்காங்க பார்க்குறீங்களா?
இவருடைய செயல்பாட்டை நாமும் பாராட்டுவோம்.
இது கேழ்வாரத்தில் இயற்கை கொடுத்த தண்ணி, மழை தண்ணி.
டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
நேற்றுக்கு பெஞ்ச மழையில் ஒரே நாளையில் ரெண்டாயிரம் லிட்டரு எங்கள் வீட்டில் நாங்கள் மழைநீர் சேகரிப்புக்கான கட்டமைப்பு வச்சுருக்கிறோம். அதில் ரெண்டாயிரம் லிட்டரு தண்ணி வந்து சேகரிப்பு செஞ்சுருந்தோம். அது வந்து கேள்விப்பட்ட கலைவாணன் கலை கலையும் ஐயா திருமாவளவன் வந்து முன்னாள் அரியலூர் மாவட்ட செயலாளர், திமுக செயலாளர் வந்து ஐயா தனபால் ஐயா அவர்கள் வந்து இதன் மேலே ரொம்ப ஆர்வப்பட்டு உடனடியாக தன்னுடைய காரை வந்து கொடுத்து த வாகனத்தில் வந்து இன்றைக்கி ஒரு இரநூறு லிட்டரு கிட்ட தண்ணி வந்து தன்னுடைய வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறாரு. இதே போல் வந்து மழைநீர் சேகரிப்பு செட்டப்பை வந்து எல்லார் வீட்லேயும் செஞ்சுட்டாங்கன்னா மழைநீரை எல்லாருமே குடிக்கலாம். மழைநீருங்கிறது ஒரு அமிர்தம்னு எல்லாத்துக்கும் பேச்சில் மட்டும்தான் இருக்குது. அது செயல் வடிவத்தில் மாற்றுவதற்கு தனபாலண்ணன் போல் இருக்கக்கூடிய ஆர்வலர்கள், இயற்கை ஆர்வலர்களும் உறுதுணை செய்யணும். மற்றவங்களும் இதை பின்பற்றி செய்யுங்கிறத கேட்டுக்கிறோம். கீழே கவட்டாங்குச்சியிலிருந்து பச்சை மன்னன் தங்க சண்முகம்.